உடம்பு குறைக்க மாட்டேன்.
ICF colony வந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம ராஜா பகவத் கடைக்கு வந்துட்டு போங்க.
ராஜா பகவத் கடை
ராஜா பகவத் கடைக்கு வந்துட்டு போங்க.
ஆக்சுவல் நேம் பகவத்ராஜ் தான், ராஜா பகவத் போட்டாலும் ஒரே மாதிரி.
ஆமா, அது நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கே.
ராஜா பகவத் கடைக்கு வந்துட்டு போங்க.
இது கேஜிஎஃப் ராஜா பகவத் மாதிரி இருக்காங்க, நல்லா இருக்கா?
டைலாக்கோட எடுத்து விடுறாப்புல, நல்லா டைலாக்கோட எடுத்து விடுறாரு.
இங்க உண்மையிலே சில்லி சிக்கன் ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
வேற ஒன்றும்
சிக்கன் பக்கோடா செம்மையா இருக்கும். ஆமா.
Mr.visitor சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஓகே, லைக் பண்ணுங்க.
ஐஃபை ஐஃபை
இந்த கடை சிக்கன் சாப்பிட்டு நல்லா இருக்கு, இந்த டேஸ்ட்டாக இருக்கு.
கண்டினியூ பண்ணுவோம்.
இந்த மாதிரி டேஸ்ட் எங்கேயுமே பார்த்தது இல்லை.
சிக்கன் சொல்லிட்டு ஏன்டா நாயை காட்டுற?
ஹலோ காய்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இந்த வருஷம் வந்து எண்டு முடிய போகுது. இன்னைக்கு 2023 அந்த டேட்டோட லாஸ்ட் நாள். ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இந்த நியூ இயரை வரவேற்கலாம் அப்படிங்கிறதுக்காக பிரியாணி செய்யலாம் அப்படின்னு ஒரு காட்டுக்குள்ளே போயிருக்கோம். நான் ஃப்ரெண்டு கோபாலு, வண்டி ஓட்டுறவர் தான் மிஸ்டர் விஜய்.
ஹாய்.
முன்னாடி பார்த்து ஓட்டுறா,
என் தலைவன் அப்படியே காமெடி பண்ணுவாப்புல, அப்போ பார்த்துக்க. என் தலைவன் உலகத்துல ஒன்றுமே இருக்க முடியாது, சரிங்களா?
கண்டிப்பாக இருக்க முடியாதுல்ல. அதனால பிரியாணி சமைக்கலாம்னு காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம்.
எங்கே போய் இப்போ எங்கே போய் அப்படியே தெரிய மாட்டேங்குது.
ஆமாம், இப்போ நாங்கள் பிரியாணி செய்யறதுக்காக காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு அங்கே நடக்கிற விஷயத்த நான் ஷூட் பண்ணுறேன். ஆனால் உண்மையில ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் கேக்கெல்லாம் வந்து வீட்டில் வச்சுருந்தோம், அதை எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சிக்கன் பிரியாணி தான் செய்யலாங்கிற பிளானு. சிக்கனை இப்போ தான் எடுக்க போகிறோம். மற்ற விஷயங்களும் அங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ வாங்க மேற்கொண்டு பார்க்கலாம்.
சிக்கன் வீடியோலாம் அடுத்த பிளாக்ல பார்ப்போம்.
ஆமாம், ஆல்ரெடி நான் வரதுக்கு முன்னாடி சிக்கன்லாம் எடுத்துட்டாங்க. அதை பற்றின வீடியோஸையும் பார்க்கலாம். பாய். கோபால், எதாவது பேசுறியா?
பேக் கேம் இப்போ ஆன்ல இருக்கா?
ஆமாம் ப்ரோ, இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பகவத்ராஜ் அவரோட கடையில் தான் இருக்கேன்.
Welcome to my shop.
இவர் சூப்பராக சிக்கன் பக்கோடா போடுவார். அதான் அப்படியே சாப்பிடணும்னு வந்திருக்கோம். என் கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோபாலு, அடுத்து விஜய்,
யாரா நீ?
பகவத்ராஜ்.
யாரா நீ? விஜயன்றாரு. யாரா நீ?
கஸ்டமர் இப்போ தான் மிரட்டுவார். ஆனால் கொஞ்சம் நல்ல மனசு. ஒரு பீஸ் எக்ஸ்ட்ராவாக போடுவார்.
ஆமாம், நல்ல மனசு,
கேட்டானா போடுவீங்களா ஒரு பீஸு?
முடியாது.
முடியாதா?
தொழிலில் கரெக்டாக இருப்பார்.
ஆ பீஸு போல எக்ஸ்ட்ராவாக 10 ரூபா உங்களுக்கு கொடுப்பாரு.
ஆக்சுவலாக நான் சென்னை வந்த உடனே சாப்பிட்ட ஃபஸ்ட்டு கடை இதுதான், பகவத்ராஜ் கடை தான்.
போல நாங்களாம் எல்லாமே தோஸ்து தான்.
அப்ப நம்ம கடையில தான் லாஸ்டா வச்சுப்பீங்க.
உண்மைதான், ஃபஸ்ட்டு வந்த உடனே இங்கே தான் சாப்பிட்டேன்.
அப்ப நம்ம கடையில தான் லாஸ்டா வச்சுப்பீங்க. வேற எங்க எந்த கடைக்கு போய் சாப்பிட தோணாது.
வாய்ப்பே இல்லை, இது வரைக்கும் நான் வேற எங்கேயும் சாப்பிடவும் இல்லை. இங்கே சாப்பிட்டதுக்கப்புறம் எங்கேயும் போகல.
நீங்க கூட்டு போய் சாப்பிடுங்க சொல்லுங்க. நீங்க சாப்பிட்டு பாத்தீங்கன்னா கூட நம்ம கடை டேஸ்ட் அளவுக்கு யார்கிட்ட வராது.
அது என்னமோ உண்மைதான். ஆக்சுவலாக இதை சாப்பிட்றதுக்காகவே 2-3 கிலோமீட்டர் வந்துடுவேன் அப்பப்போ இங்கே.
வெங்காயம் கட் பண்ணுமா?
ஓ, கட் பண்ணிக்கோ.
விஜய், நம்ம கம்பெனி இருக்கிற ஏரியா பேர் என்ன?
அத்திப்பட்டி.
கண்டிப்பா.
இல்லை இல்லை, நம்ம கம்பெனி இருக்கிற ஏரியா நெற்குன்றம்.
அதுவா தெரியல.
அந்த ஊர் பேர் தான் எனக்கு மறந்து மறந்து போகுது. ஸோ என்னோட ஏரியாவிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு 5 கிலோமீட்ரு. இந்த பக்கோடாக்காகவே அந்த 5 கிலோமீட்டர் தாண்டி வருவேன்.
எங்க ஸ்க்ரீனை காட்டுங்க, ஸ்க்ரீனை காட்டுங்க, ஸ்க்ரீனை காட்டுங்க.
ஆ புரியல, ஸ்க்ரீனா?
ஓ, அப்படி இருக்கு இப்படி இருக்கா? அதான் என்னடா இது நான் பார்த்தேன்.
ஆமாம்,
ஓகே.
அதனால தான் நான் அப்பப்போ விஜய் ஃபோனை யூஸ் பண்ணுறது வீடியோக்காக.
ஓ, இது அந்த மாதிரி பண்றது. பேக் கேமும் ஃப்ரண்ட் கேமும் அட் டைம்ல ஆன் ஆயிடும்.
ஆமாம், ரெண்டும் ஒரே இதில் வந்துடும்.
இது வெங்காயம்.
ஒரு ஸ்கிரிப்ட் நம்ம ரெடி பண்ண வச்சுக்கோங்களேன், சும்மா கடையிலேயே ஒரு ட்ராமா பண்ணிடலாம். சின்ன ஸ்கிரிப்ட் ப்ளே பண்ணலாமா? இவன் சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம போயிடலாம், இவன் வேலைக்கு
பண்ணலாமே.
அது என்ன வச்சுக்க கூடாது, இவனை பண்ண இவன் தான் அந்த கேரக்டர்.
இவன் கிளாஸ் சரியான ஆள்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. எனக்கு தெரிஞ்சது இவன் ஒருத்தன் தான். அதே இல்லாம அதிகமா வேலை பார்க்க வைக்க வேண்டியது இவன் ஒருத்தனை தான்.
ம் ம்
ரொம்ப உடம்பு ஏறிடுச்சு.
நைட்டு பிரியாணி சமைக்கணும் வரியா? வீட்டுக்கிட்ட
பார்ப்போம்.
வாங்க ப்ரோ.
இப்போதைக்கு இந்த ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணணும்.
சாப்பிட்றோம். சரிங்க பகவத்ராஜ், எப்போ கடை ஸ்டார்ட் பண்ணீங்க?
சார், நான் ஸ்டார்ட் பண்ணல, நீங்க ஓனர் தான் ஸ்டார்ட் பண்ணாரு. என்னோட ஓனர் தான் ஸ்டார்ட் பண்ணாரு.
ம் ம்
அது ஒரு பெரிய ஹிஸ்டரி. எஸ்டிடியை வந்து நோண்டணும்னு வச்சுக்கோங்களேன், 1999ல வரும். நான் பிறந்த
நாங்கள் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு சாப்பிட்டு வந்துட்டுமா? நீங்கள் பேசிட்டு இருங்க.
அதுதான் அதான் நீங்க சொல்றீங்க சிம்பிளா. நான் சிம்பிளா கரெக்டா முடிச்சிடுறேன். நான் வந்தது 2014 2015 சம்திங், அவ்வளவுதான்.
ஆஹா,
அப்போ தெரிஞ்சு நம்ம கடை, இந்த கடையில நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை, இந்த ஏரியாவில் எவ்வளோ கடை இருந்தாலும் வந்து எல்லாருமே பகவத்ராஜ் கடைக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. என்னது எதனால?
மோஸ்ட் ஆஃப் the customers நான் தானே போடுவோம்.
ம் ம்
ஏரியாவில் மொத்தத்துக்கு நம்ம கடை, நம்ம கிட்ட ஒரு 75%
ஏன்னா அவரோட டேஸ்ட் அவரோட இது, அதனால வராங்க.
2000 சொல்லப்போனால் 2010லேருந்து இந்த கடை இருக்கு.
இந்த ஏரியாவில். ஹாய்
சிக்கன் இருக்கானா?
ஆ இருக்கு.
100 ரூபாய்க்கு கொடுத்தேன் சிக்கனு.
ஓகே.
ம்
நல்ல பீஸா போடணும் அதுக்கு. இதெல்லாம்
சாப்பிட போகலாம்.
வெறும் எலும்பு
பீஸ் இருக்கு.
ஓ,
சூப்பராக இருக்கு,
டேஸ்ட் தான் வேற லெவல் ப்ரோ.
உங்களுக்கு பீஃப் சிக்கன் வேணுமா?
மசாலாலாம் பயங்கரமாக இருக்குது.
சிக்கன் 100 ரூபாய்க்கு, பீஃப் ஒரு
நல்லா இருக்குல்ல?
ம்
எது 20 ரூபாய்க்கு?
கடை சும்மா டீயாக பறக்கும். அவன் நின்று பேச கூட டைம் இல்லை.
கம்மியாக வராது.
வாங்க, நாங்கள்லாம் தோஸ்து தான், தப்பா எடுத்துக்காதீங்க, பேசல. என்னவன் எனக்கு சிக்கன் பார்த்தா ஆர்வமாக இருக்குது, உங்ககிட்ட பேச சொல்கிறேன். சிக்கன் தான் முக்கியம்.
ஆக்சுவலி நல்ல பீஸா கேட்டீங்க, நல்ல பைசா
2023 நம்ம சாப்பிட்ற லாஸ்ட் சிக்கன்.
120 போறாங்க. ஏய், அந்த பீஸா என்ன நடக்குது?
ம் எங்க
பீஸா
எத்தனைக்கியா?
ஆ
ஏம்பா கட் பண்ணுப்பா. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, நாங்கள் அங்கே அட்டியில் பிரியாணி செஞ்சுருக்கோம். இவன் இங்கே கூட்டின்னு வந்து 65 சாப்பிட்டுருக்கான். நாங்கள் சாப்பிட மாட்டோன்றோம், எங்களை அடம் பண்ணி எங்கேயும் சாப்பிட வைக்கிறோம், ஊட்டி விட்றோம். எல்லா பீஸுமே காலி பண்ணியிருக்கான் அவன்.
வேண்டாம் சொன்னா கேட்கறது தானே.
நம்ம கடைக்கு வந்துட்டு ஒரு பீஸ் கூட சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறவங்களுக்கு வாயில திணிக்காம வந்து ஊட்டி விடுவாங்களா?
நான் ஒன்றும் சொல்ல, இவனை சொன்னேன்.
கேளுங்க கேளுங்க.
நம்ம கடைக்கு வெறும் வாயில நிக்கிறவனை பார்த்தாலே நமக்கு ஆகாது.
உள்ளத்துல என்ன
அலர்ஜி. தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா டீ சாப்பிட போலான்னு. ஃபர்ஸ்ட் டீ சாப்பிட போலான்னா இப்போ வந்து என்னடானா சிக்கன் கடையில் நின்றுட்டு சிக்கன் சாப்பிட்டு போகலாம் இரு அப்படின்னு சொல்லி சிக்கன் வாங்கி கொடுத்தான்.
சிக்கன் சாப்பிட்டு சாப்பிடலாமா, சுவிட்சா போயிட்டு சிக்கன் சாப்பிடலாமா?
நீ ரெண்டுல எது பண்ணாலும் ஓகே தான்டா.
போவோம்.
கண்டிப்பா ICF colony வந்தீங்கன்னா நம்ம மனசுல வச்சுடா
ராஜ்,
யார் பேரு? ராஜ். ராஜ்
ராஜ் பகவத் ராஜ்
ராஜா பகத்
பகவத்
சாமாங்காரன் அப்படி சொல்லு.
நம்ம இவர் சொல்லுவாரு.
கேஜிஎஃப்.
வீடியோ ஆன் பண்ணலடா.
ஆமா, கேஜிஎஃப்க்கு சொல்லியிருப்பாரு, ஏ ராஜா பகவத் மாதிரி இருக்கா அப்படின்ட்டு.
ஏய் ஒல்லியா தெரியறேன்டானுங்களே நண்பா, கமெண்ட் பண்ண நான் ஒல்லியா தெரியறேன் குண்டா தெரியறேன்.
அந்த மாதிரி. ஆமா,
நீ எப்படி பார்த்தாலும் நல்லா தானேப்பா இருப்ப.
வாடா ஒல்லியா தான்டா தெரியறேன்.
இவன் அவனை பார்த்து பாடி ஷேமிங் பண்ணிட்டான்.
இவன் மார்க் என்ட்ரி, இவன் மார்க் என்ட்ரி கூட விஸ்வ மாதிரி
நானே ஆளை மாத்திடலாம்னு நினைக்கிறேன், ஆளு மாத்த முடியல. இவரை மாத்திர
உண்மையிலே நான் அவனை லவ் பண்ணிட்டா இருக்க, நீ இல்ல
அதான் ஆளை மாத்தலாமா?
ஆளை மாத்திர ரொம்ப கஷ்டம்.
கேக்குறேன் ஆளை மாத்தலாங்கிற.
ஆளு கொஞ்சம் உடம்பு குறைனா குறைக்க முடியாது, அப்படியேதான் இருப்பாப்ல.
சாப்பிட்டானா பிக்ஷா விடுவான், சாப்பிடாம பண்ணி வந்தா மார்க்கெட்
நீ பேசுற எனக்கே கேட்கல, அங்க எப்படி கேட்கும்?
அதான்.
உடம்பு குறைனா குறைக்க மாட்டாப்ல, இதே உடம்பு இருக்குமேன்றாப்ல.
போலாம் வா.
நீங்க என்ன
அவங்களுக்கு அந்தந்த உடம்பு தான் அலர்ஜி என்ன வருமோ அதை இருந்து பார்த்துட்டு பண்ணிட்டு போ.
ஆமா,
அந்தந்த உடம்ப குறைச்சா நல்லது. வேற உடம்பு குறைக்க மாட்டேன்.
ICF colony வந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம ராஜா பகவத் கடைக்கு வந்துட்டு போங்க.
ராஜா பகவத் கண்ணா
ராஜா பகவத் கடைக்கு வந்துட்டு போங்க.
ஆக்சுவல் நேம் பகவத் ராஜ் தான். ராஜா பகவத் போட்டாலும் ஒரே மாதிரி.
ஆமா, அது நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கே.
ராஜா பகவத் கடைக்கு வந்துட்டு போங்க.
இது கேஜிஎஃப் ராஜா பகவத் மாதிரி போறான், நல்லா இருக்கா?
டைலாக்கோட எடுத்துடுறாப்ல, டைலாக்கோட எடுத்துடுறாரு.
இங்க உண்மையிலேயே சில்லி சிக்கன் ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
வேற ஒன்றும்
சிக்கன் பக்கோடா செம்மையா இருக்கும்.
நான் லெக் வேணா.
50 ரூபா.
இன்னையோட பகடா வீடியோ முடிஞ்சுது. இப்ப திருப்பி நம்ம ஹட்டிக்கு போயிட்டு பிரியாணி கண்டினியூ பண்ணலாம்.
ஆனா எனக்கு இன்னுமே சாப்பிடணும் போல இருக்கு. இல்ல எனக்கு இன்னுமே சாப்பிடணும் போல இருக்கு. சாப்பிட்டேன்னா நைட்டு பிரியாணி சாப்பிட முடியாது.
ஆமா, பிரியாணி தான் முக்கியம்.
அதனால நான் 2023 கடைசி ஒரு கடையில் சாப்பிட்டாச்சு. நான் சென்னை வந்தப்பையும் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டது இவர் கடையில் தான். இந்த வருஷம் எண்ட்லையும் இவர் கடையில தான் சாப்பிட்றேன்.
இன்னைக்கு சாப்பிட்டு இருக்கோம், கடைசியா என்ன பார்ப்போம்.
நாங்க இன்னும் சாப்பிட்டுட்டே தான் இருப்போம்.
ஆமா, வாங்கி அதான் சொல்றேன், வாங்கி கூட தின்னுட்டே தான் இருப்பான்.
எங்களுக்கு வாய் கொடுக்க ஆளு கிடையாது.
சரி, ஓகே காய்ஸ்.
இதே மாதிரி ஃபன்னான கேரக்டர் உங்க கேங்ல இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா?
எங்க
ஆமா,
இவன் பேரு ஒரிஜினலாவே கோபால் தான், ஓகேங்களா?
கேங்ல பெரிய ஆளு இவர் தான் ஒருத்தர்.
சரி வா போலாம்.
பெரிய டானுக்கெல்லாம் டான் இவர் தான், வேற யாரும் கிடையாது.
வானே போதுனே வானே.
okay friends, bye bye.
Okay, bye bye guys,
Okay Bhagath Raj, bye bro, bye
Bye bye bro, bye.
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 bye bye.
அப்புறம் என்ன சொல்லுங்க?
கை கொஞ்சம் பிஸி ப்ரோ.
இல்லைங்க ப்ரோ, இந்த சப்ஸ்கிரைப்லாம் சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் சொல்றது.
இஸ்கா பண்ணுங்க.
Mr.visitor, Mr.visitor சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஆமா,
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஓகே, லைக் பண்ணுங்க,
Hi-fi hi-fi. Okay, bye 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 bye.
okay, bye bye.
Like பண்ணுங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
இந்த கடை சிக்கன் சாப்பிட்டு நல்லா இருக்கு, இந்த டேஸ்டா இருக்கு. இந்த மாதிரி டேஸ்ட் எங்கேயுமே பார்த்தது இல்லை.
பாய். சிஸ்டர்னு சொல்லிட்டு ஏன்டா நாயை காட்டுற?